يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவீன இக்காலத்தில் ஆசிரியர்கள், குறிப்பாக இளவயது ஆசிரியர்கள் பல பல வண்ணங்களிலும் கண்ணை கவரும் பல பல வர்ணங்களிலும் உடை அணிந்து பாடசாலை செல்கின்றனர். நிறம் மாத்திரமல்ல, பற்பல வடிவங்களிலும் பற்பல கோலங்களிலும் உடை அணிவதை எமது ஆசிரியர்கள் வழமையாக கொண்டுள்ளனர். பெண் ஆசிரியைகள் ஆடை அணியும் போது தமது உடலின் கவர்ச்சியை காட்டுவது நாகரிகமாக கருதப்படுகின்றது. இடுப்பு, தொப்புள் மற்றும் வயிற்றின் கீழ்ப்பகுதி, கழுத்தை அண்மித்த மார்பகத்தின் மேற்பகுதி, முதுகுப்புறத்தில் பிடரியை அடுத்த பெரியதொரு பகுதியை எல்லாம் காட்டுவது நாகரிகமாக கருதப்படுகின்றது. இந்த விண்டோஸ் சாளரங்கள் யாவும் அந்நிய ஆடவரின் இரசனைக்காக திறந்து விடப்படுகின்றன என்று கூறுவதில் தவறில்லை. அண்மை காலமாக எமது வாலிபர்களிடமும் ஒரு அநாகரிகம் நாகரிகமாக கருதப்படுகின்ற போக்கை காணக்கூடியதாக உள்ளது. குட்டையான மேற்சட்டைக்கும் டெனிம் கால் சட்டைக்கும் இடைப்பட்ட இடுப்பு பகுதி திறந்துவிடப்படுவதும் அவ்வப்போது டிஷர்ட்டை இழுத்து இழுத்து அதனை மூடிக்கொள்வதும் கண்ணராவி காட்சியாகும். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி அண்மை காலமாக அபாயா, ஹிஜாப் ஆசிரியைகளின் உடையாக மாறி வருவது வரவேற்கத்தக்கதாகும். தமிழ் மொழியில் ஆள் பாதி ஆடை பாதி என்றொரு பழமொழி உண்டு. அதாவது ஆடையினால் அதை அணியும் நபருக்கு அரைவாசி மரியாதையும் அந்தஸ்தும் கிடைக்கின்றதென்பது பொருளாகும். மீதி அரைவாசியையே அவர் ஏனைய ஆளுமைகளின் மூலம் பெறுகின்றார். ஏறத்தாழ இதே பொருளிலே அரபு மொழியிலும் அன்னாசு மஅல் லிபாஸ் என்றொரு முதுமொழி உண்டு. கருத்தாவது, மனிதன் தனது ஆடையுடனேயே மதிக்கப்படுகின்றான் என்பதாகும். ஆடையானது மானத்தை மறைப்பதற்கும் மரியாதையை காப்பதற்கும் மாத்திரமன்றி உடல் ஆரோக்கியத்துக்கும் உரியதாகும். அல் குர்ஆனில் அல்லாஹ் அவர்கள் உங்களது ஆடையாவார்கள், நீங்கள் அவர்களது ஆடையாவீர்கள் என்று இரண்டு நூற்று எண்பத்தி ஏழில் கூறுகின்றான்.
கணவன் மனைவியரையே அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகின்றான். பாடசாலை மாணவரின் ஆடையானது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் பாடசாலை சீருடை அணிகின்றனர். தரம் ஒன்றில் சேர்க்கப்படும் சிறு குழந்தை கூட சீருடையுடனேயே பாடசாலை செல்கின்றது. சீருடையின்றி பாடசாலை செல்லும் மரபு நாட்டில் இல்லை. ஆனால் ஆசிரியர்களுக்கு ஆடை விவகாரத்தில் எவ்வித கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. தாம் விரும்பிய வடிவங்களில் விரும்பிய வர்ணங்களில் அவர்கள் ஆடை அணிகின்றனர். ஆசிரியர்கள் அணியும் ஆடையை கட்டுப்படுத்தும் சட்டத்திட்டங்கள் இருக்கின்றனவா? அவர்கள் எந்தெந்த பகுதியை மறைக்க வேண்டும், எத்தகைய ஆடையை அணியக்கூடாது போன்ற எழுதப்பட்ட சட்ட விதிகள் கல்விப்புலத்தில் நடைமுறையில் இருப்பதாக தெரியவில்லை. ஏன் இந்த ஓரவாஞ்சனை? பல்வகை ஆடை அணிவித்து அழகு பார்க்க வேண்டிய பச்சிளம் பாலகர்களுக்கு உடையில் கட்டுப்பாடு, ஆனால் அவயவங்களை மறைத்து அடங்கி வாழ வேண்டிய கட்டிளமை பருவ மற்றும் முதிர் பருவத்தினருக்கு உடையில் பூரண சுதந்திரம். இது பாரபட்சம் இல்லையா? இஸ்லாம் ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஆடைகளை வரையறை செய்து நெறிப்படுத்தியுள்ளது. உடலில் மறைக்க வேண்டிய பகுதிகள் ஔரத் என்று இனங்காணப்பட்டுள்ளன. ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஔரத் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றை மறைக்க வேண்டியது கட்டாய கடமையாகும். ஔரத்தை மறைப்பதற்காக அணியும் ஆடையானது தடித்ததாக, உடம்பின் நிறத்தை வெளிக்காட்டாதவாறு அமைதல் வேண்டும். உடலின் நிறத்தை வெளிக்காட்டக்கூடிய ஆடைகள் அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே உள்ளாடைகளின் நிறத்தையும் வடிவத்தையும் வெளிக்காட்டக்கூடிய கண்ணாடி போன்ற சீத்ரூ டிரான்ஸ்பேரண்ட் பட்டாடைகளை அணிவோர் சற்று நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டுள்ளனர். ஆடையானது உடல் உறுப்புகளின் பருமனை காட்டாதவாறு இறுக்கமில்லாமல் ஆடலோடியாக வடிவமைக்கப்படல் இன்றியமையாததாகும். அபாயா அணிவதால் மட்டும் அது இஸ்லாமிய உடையாகிவிட முடியாது. இறுக்கமான அபாயாவும் குட்டையான ஸ்கார்ஃப் தலை மூடும் தாவணியும் மார்பகம் மற்றும் பின்புறம் போன்ற அவயவங்களின் பருமனையும் வடிவத்தையும் வெளிக்காட்டவில்லையா?
இவ்வாறே நீளக்கால் சட்டை அணிவதால் அது இஸ்லாமிய உடை என கருதிவிட முடியாது. இறுக்கமாக தொடையின் பருமனை வெளிக்காட்டுமாறு அணிவது எங்ஙனம் இஸ்லாமிய உடையாகும்? எதிர்பாலாரை கவருமாறு ஆபாச உடை அணியாதிருப்பது மற்றொரு நிபந்தனையாகும். உடையானது எளிமையாகவும் முன்மாதிரியாகவும் சிம்பிள் அண்ட் எக்ஸாம்பிள் அமைதல் வேண்டும். எனவே ஆடை அணியும் போது தேவையற்ற அலங்காரங்கள், பளபளக்கும் கற்கள், மணிகள், சக்கரங்கள் போன்றவற்றை பொருத்துவது சம்பந்தமாக பரிசீலனை செய்ய நாம் கடமைப்பட்டுள்ளோம். மாற்றுப்பாலாரின் ஆடை அணிவதை இஸ்லாம் விலக்கியுள்ளது. இதன் வழி ஆண்கள் பெண்களுக்கே உரிய ஆடையையும் இவ்வாறே பெண்கள் ஆண்களுக்கே உரிய ஆடையையும் அணிவது ஹராமாகும். ஆசிரியர்கள் ஆடை அணியும் போது மாணாக்கரின் இயல்பூக்கங்களை தூண்டாத, அவர்கள் ஆசிரியர்களின் அங்க அவயவங்களையும் ஆடையையும் வர்ணிக்காத, விமர்சனம் செய்யாத, அவர்களை கற்றல் செயற்பாட்டிலிருந்து திசை திருப்பாத கண்ணியமான உடைகளை அணிதல் வேண்டுமென்பதில் இருவேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. உடை அணிந்து ஔரத்தை மறைப்பது போன்று தமது உள்ளத்தையும் அந்நியர்களிடமிருந்து மறைத்து கொள்ள ஆசிரியர்கள் கற்றுக்கொள்ளல் வேண்டும். இஸ்லாமிய ஆடை அணிந்து கொண்டு யாருடன் வேண்டுமானாலும் வளவளா கொளகொளா என்று பேசித் திரியும் போக்கு சமீப காலமாக காணப்படுவது வேதனைக்குரியதாகும். பாடசாலைகள் தமது ஆசிரியர்களுக்கான சீருடையை தீர்மானிக்கும் காலம் வர வேண்டும் என்பது சமூகத்தின் எதிர்பார்ப்பாகும்.